கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் வாழ்க்கையில பொல்லாப்பு நடக்குது, என் குடும்பத்துல பொல்லாப்பு நடக்குது, என் வே நான் வேலை செய்கிற இடத்துலையும் பொல்லாப்பு செய்கிறாங்க, என்னை சுற்றிலும் பொல்லாதவர்களாக இருக்கிறாருங்களே அப்படின்னு நீங்கள் கஷ்டப்படுறீங்களா, கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. எனக்கு என்ன, சங்கீதம் தொண்ணூத்தொன்று பத்திலே பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று சொல்லப்படுகிறது. சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, என் சத்துருக்களும் என் பயங்கரும் ஆகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள் என்று சங்கீதம் இருபத்தி ஒன்பது ரெண்டிலே நாம் பார்க்கிறோம். நிச்சயமாகவே பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று சங்கீதம் முப்பத்தி ஏழு ஒன்பதிலே நம்ம பார்க்கிறோம். நிச்சயமாகவே இந்த நாள் உங்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாகவும், பொல்லாதவர்களின் கூட்டம் உங்களை விட்டு விரட்டி அடிக்கப்படுகிற நாளாகவும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு மாறுகிறதற்காக நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்குள்ள அந்த மகிழ்ச்சியை இயேசு கிறிஸ்து நிச்சயமாக அவருடைய பரிசுத்த ஆவியை கொண்டு தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் நேசிக்கிறதான அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். பொல்லாதவர்களின் கூட்டம் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நிர்மூலமாக்கும்படி ஜெபிக்கிறோம். அப்பா, பொல்லாதவர்களின் கூட்டம் உம்முடைய பிள்ளைகளை விட்டு விட்டு இந்த நாளிலிருந்து புறப்பட்டு இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஓடி போவார்களாக. உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்கள், சந்தோஷத்தை உண்டு பண்ணுகிறவர்கள், ஆண்டவரே நல்ல நண்பர்களை, நல்ல ஆண்டவரே ஆறுதலான ஆண்டவரே பேச்சை பேசுகிறவர்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கும்படியாக செபிக்கிறோம். அப்பா, உம்முடைய வாழ்க்கையிலே குடும்பத்துக்குள்ள சமாதானம் உண்டாகட்டும். குடும்பத்துக்குள்ள இருக்கிற பொல்லாப்புகளெல்லாம் விலகட்டும். ஆண்டவரே வேலை ஸ்தலத்தில் இருக்கிற பொல்லாப்புகளெல்லாம் விலகட்டும். இவர்கள் போகிற இடங்கள், வருகிற இடங்கள் இருக்கிற எல்லா பொல்லாப்புக்கும் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் ஜெபம் கேளுங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தைரியமா இருங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise the Lord.